Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடியில் பக்கத்தில் வீடு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் 1 ஏக்கர் 25 சென்ட் விவசாய நிலமானது நம்மளுக்கு ஒரு நல்ல பாக்ஸ் ஷேப்போட விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் கிணறு மற்றும் இலவச மின்சாரத்தோடு வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சோளம் அதெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து தார் ரோட்லேருந்து அந்த இடத்துக்கு போகக்கூடிய தனி பாதைங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 to 20 அடி பாதை வரும். வீடியோ காட்ட போகிறது வந்து கிணறு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிணறு. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு பங்கு கிணறு, அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு பங்கு கிணறு. அதே மாதிரி சர்வீஸுமே பார்த்தீங்கன்னா பங்குல தான் இருக்குது. அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடு இருக்குது உங்களுக்கு. வீட்டோடய இந்த இடமானது நம்மளுக்கு சுற்றி வீடு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடம் நம்மளை வாட்டர் சோர்ஸோட நமக்கு அமைச்சிருக்குங்க. சேஃப்டி பர்பஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல் வயல் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. அந்த மேடம் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் தென்னந்தோப்பு, கத்திரிக்காய் அது மாதிரி போட்டிருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நெல் வயல் போட்டிருக்காங்க. நெல் வயல் போட்டு இப்போ நெல் நடவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நிலத்தடி நீர் இருக்கும். அந்த கிணத்துலேயும் பங்கு இருக்குது. இது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுமா ஒரு போர் தனிப்பட்ட முறையில் போட்டுக்கிட்டு கூட நீங்கள் ஃப்ரீ சர்வீஸில் கூட சர்வீஸ் இழுத்து நீங்கள் லைன் கனெக்ஷன் பண்ணி நீங்கள் தென்னை மரம் அந்த மாதிரி வாழை இந்த மாதிரி எதாவது விவசாயம் வேணால் நீங்கள் பண்ணலாம். வீடியோ பார்த்துருக்கீங்க, இதுதான் அந்த இடம். இது பூரா வந்து சோளம் போட்டிருக்காங்க, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. பக்கத்தில் பூரா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எழுத்து மாதிரி இந்த பூரா நெல் வயல் தெரியுதுங்களா, அது பூரா நெல் வயல். அதுக்கு முன்னாடி வந்து காணப்பயிர் போட்டிருக்காங்க. எல்லா விவசாயமுமே பண்ணலாங்க. இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் செம்மண் தான். எல்லா விவசாயத்துக்குமே ஏற்ற இடம். சுற்றிக்க தோட்டத்து வீடு நிறையா இருக்குது. 24 ஹவர்ஸ் ஆள் எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 15 to 20 அடி பாதையோடு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் கரெக்ட் எங்கே லொக்கேட் இருக்கும்? திண்டுக்கல் மாவட்டம் அழகாபுரிக்கும் கூம்பூருக்கும் இடையிலேருந்து நம்ம குஜிலம்பாறைக்கு இது ரோடு போகும். கோவிலூர் குஜிலம்பாறைக்கு ரோடு போகும். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு ரோட்டு மேலே அந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஓனர் கையெழுத்து பார்த்தா சிங்கிள் ஓனர் கையெழுத்தாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம். டாக்குமெண்ட் பக்கம் கிளியரன்ஸாக இருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதுக்கு மொத்தமாக கேட்கக்கூடிய விலை பார்த்தா 25 லட்ச ரூபா வந்து விலை வந்து கேட்குறாங்க. விலை நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் ஒரு கோழி பண்ண போகிறதுக்கோ இல்லை ஆடு மாடு வளர்க்குறதுக்கோ இல்லை ஃபார்ம் ஹவுஸ் போகிறதுக்கோ தென்னந்தோப்பு வாழை இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கோ இந்த இடம் ஏற்ற இடமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இது காமிக்கிற பார்த்தீங்களா, சுற்றிக்க பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சீசன் நெல் வயலே போட்டிருக்காங்கன்னா அப்போ மெயின் பார்த்தா தண்ணி தான். நம்ம பையர்ஸ் கேட்கக்கூடியது நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குமா, கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்குமான்னு தான் கேட்குறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படியும் பக்கத்தில் கேட்ட வரைக்கும் சொன்னாங்க. எனக்கு இந்த ஏரியா பற்றி தெரில. பக்கத்து தோட்டத்தில் கேட்ட வரைக்கும் போர் எவ்வளோ போட்ட தண்ணி வரும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடியிலலாம் தண்ணி கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, நம்ம தோட்டத்துக்கு விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு தண்ணி கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இது பக்கத்து தோட்டத்தில் நம்ம கேட்டது. பட் நம்ம இந்த ஏரியா கிடையாது, நம்ம திண்டுக்கல் அங்கிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு இந்த ஏரியா பற்றி ஓரளவுக்கு தான் தெரியும். பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி போர் போட்டு தண்ணி கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இடம் வந்து பாருங்கள், உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு பேசி ரெடி பண்ணி முடிச்சு கொடுக்குறேன். 25 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 25 சென்ட் மொத்தமாக சேர்த்து 25 லட்ச ரூபா விலையை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு நான் கரெக்டான டாக்குமெண்ட்டோட உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கு பேசி முடிச்சு கொடுக்குறேன். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்தா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் கால் பண்ணுங்கள். நேரடி சிட்டிங் விசிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.